நாம் பாரத தேசத்தினுடைய பிரதம மந்திரி மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் செங்கோலை, பாரம்பரியமான செங்கோலை சைவ ஆதீனங்கள் முன்னிலையில் அவருடைய ஆசிகளை பெற்று அவர்கள் கொடுக்க வாங்கி அதை பாராளுமன்றத்தின் சபாநாயகர் இருக்கையின் பின்னால் பிரதிஷ்டை செய்த அந்த நிகழ்ச்சிக்கு சென்று கலந்து கொண்டு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் நமக்கு கிடைத்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உலகமே வியக்கும் வண்ணம் நம்முடைய பாரத தேசத்தில் நாம் புதிதாக கட்டிய பாரத மக்கள் நம்முடைய அரசாங்கம் புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்து வைக்கக்கூடிய வைபவம் நிகழ்ந்தது. அது மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் அவர்கள் அந்த பூஜையில் வேள்வி பூஜை, அபிஷேக பூஜையெல்லாம் பங்கு பெற்று கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ஆதீனங்கள் தமிழகத்தில் இருந்து வந்திருந்த திருவாவடுதுறை ஆதீனம் தொடங்கி இருபத்தோரு ஆதீன சன்னிதானங்கள் முன்னிலையில் அந்த செங்கோலை பெற்று அவர்களை வணங்கி அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க, கோளறு பதிகம் முழங்க, அரசாழ்வர் ஆணை நமதே என்ற அந்த சொல்லை, அந்த சொல்லோடு கூடிய அந்த திருமுறை மந்திரங்கள் முழங்க, வேத மந்திரங்கள் முழங்க, ஸ்ருங்கேரி சங்கராச்சாரியார் சாரதா பீடத்திலிருந்து வந்திருந்த வேத விற்பன்னர்கள் வேதம் ஓதி வேள்வி வளர்த்து அதில் ஆகுதிகள் கொடுத்து அந்த வழிபாடுகளை முடித்து சென்றார்கள். அந்த நல்ல நேரத்திலே நமக்கு அருகிலே உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சரும் கோரக்பூர் மடாதிபதியுமாகிய வணக்கத்திற்குரிய யோகி ஆதித்யநாத்ஜி அவர்களோடு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அமர்ந்திருந்த பெரும் பாக்கியத்தை பெற்றோம். அந்த நல்ல நிகழ்விலே மோடிஜி அவர்களோடு அவர்களோடு குழுப்படம், ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கொண்டோம். ஆதீனங்களும் ஓதுவா மூர்த்திகளும் சேர்ந்து எடுத்துக்கொண்டோம். முதல் நாள், அதாவது மே இருபத்தி ஏழாம் தேதி மோடிஜி அவர்களுடைய இல்லத்திலே எங்களுக்கென்று பிரத்யேகமாக மாலை விருந்து படைத்தார்கள். ஒவ்வொரு ஆதீனங்களையும் தனித்தனியாக எங்களுக்கு மரியாதை செய்து மகிழ்ந்தார்கள். ஒவ்வொரு ஆதீனங்களும் மோடிஜி அவர்களுக்கு மரியாதை செய்து மகிழ்ந்தோம். மறுநாள் காலை சரியாக பத்து மணி அளவில் தொடங்கிய அந்த செங்கோல் பிரதிஷ்டை நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு மணி வரையிலும் நீடித்தது. சைவ ஆதீனங்கள் பிரதிஷ்டை செய்து முடித்தவுடன் தனித்தனியாக இரண்டு கரங்களை அவருடைய தலைமையில் வைத்து நீடூழி வாழ வேண்டும், நிறைவாக வாழ வேண்டும், வ வலிமையாக வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்தார்கள். அதை முடித்து கொண்டு ஓதுவாமூர்த்திகள் பாடிய பாடல்களை நின்று அவர்கள் மற்றும் மேளவாத்தியங்கள் வாசிக்கக்கூடிய வித்வான்கள் அவர்களுடைய அந்த இசையும் நின்று கேட்டுக்கொண்டு ரசித்து சர்வமத பிரார்த்தனையில் கலந்து கொண்டார்கள்.
சுயம் ஜோதி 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 பரம்.